அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு முக்கிய நாளாக காணப்படுகின்றது. அதாவது பாராளுமன்றத்தில் ஒரு பெரும்பான்மையினம், அதாவது சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேசிய தலைவர் சம்பந்தமாக சில வசைகளை பாடிய போது அதற்கு எதிராக அர்ச்சுனா MP அவர்கள் பாராளுமன்றத்தில், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் கோவப்பட்டிருக்கின்றார், மிகுந்த வேதனைப்பட்டிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல அவருடன் எதிர்த்து கதைப்பதற்காக பல தடவைகள் முயற்சி செய்தும் அது வெற்றி அளிக்கவில்லை என்று சொல்லியும் அதற்கான இன்னொரு சந்தர்ப்பத்தை பார்த்து இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இது சம்பந்தமான முழுமையான காணொலிகளை இனிவருகின்ற இனிவரும் இனிவரும் பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலி சேவையை பார்க்க ஆர்வமுள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலி சேவையை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம். இது மதிய இடைவேளை முடிய முன்பு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் கூறப்பட்ட ஒரு கருத்தாகும். அதாவது ஆளுங்கட்சி தவிர்ந்த எதிரணியைச் சேர்ந்த MP ஒருவர், அவர் நீளமாக முடிவளர்த்திருக்கின்றார். அவருடைய பெயரை நான் இறுதியாக சொல்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்கின்றார். அதாவது வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சில தினங்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தினுடைய இரண்டாவது வாசிப்பு இன்றைய நாளாகும். எனவே அவரின் உரையை அவர் அந்த இரண்டாவது நாளினுடைய வாசிப்பின் போது எதிர்கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உரை நிகழ்த்துகிறார். அவருடைய உரையில் பிரபாகரன் அவர்கள், அதாவது தேசிய தலைவர் சம்பந்தமாக வசைகளை அவர் கூறுகின்றார். அது சம்பந்தமாக பார்ப்போம். எதிர்கட்சியில் என் ரோவில் அடுத்த என் ரோவிலும் அடுத்த ரோவிலும் ஒரு ஆள் தான் இருந்தார், மற்றவர்கள் வரவில்லை. ஒரு ஆள் தான் இருந்தார், மற்றவர்கள் வரவில்லை. அவர்கள் வருவது கூட இல்லை, வரவும் இல்லை, அவர்களுக்கு இதை பற்றி அக்கறையும் இல்லை. அவர்களின் பிஸ்னஸ் வேறு. அதுகளையெல்லாம் நான் வீடியோ போட்டு காட்டுவேன். ஆனால் அவ்வாறு காட்டினால் அது சட்டப்படி குற்றமாகும். உண்மை நிலை இதுதான். பாராளுமன்றத்தில் நடக்கின்ற உண்மை நிலை இதுதான். ஏன் என்று சொன்னால், என்னவென்று சொன்னால், யாருமே பாராளுமன்றத்துக்கு வருவதில்லை. அதுதான் உண்மை. அவர்களுடைய பேச்சில், அதாவது எதிர்கட்சி க எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய பேச்சில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது என்று சொல்லியும், இது உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று சொல்லியும், இது ஞாபகம் உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லியும், சமாதான உடன்படிக்கையை மஹிந்த ராஜபக்ச ஆட்சி அரசியல் அரசினால்தான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திட்டமிட்டு குழப்பப்பட்டது என்று சொல்லியும், இது திட்டமிட்ட ரீதியில மீண்டும் போர்க்களத்தை திறந்து விட வைத்தார்கள் என்று சொல்லியும், இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரணில் பிரபாகரன் ஒப்பந்தம், அதன் பின்பு திட்டமிட்ட ரீதியில் சகல நாடுகளினதும் போர் வளங்களை போர் ஆயுதங்களை வாங்கி குவித்தார்கள் என்று சொல்லியும், யாருக்கு தெரியாமல் போர் ஆயுதங்களை வாங்கி குவித்தார்கள் என்று சொல்லியும், போராட்டத்துக்கான தயார் நிலையை அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லியும், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் சமாதான உடன்படிக்கையை திட்டமிட்டு குழப்பினார்கள். அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அதன் போது எங்களுடைய எதிர்கட்சி MP அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவரை ஒரு தீவிரவாதி என்று சொல்லியும், உங்களுக்கு தீவிரவாதி என்று சொல்லியும் பாராளுமன்றத்தில் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டார். உங்களுக்கு தெரியும், விவசாயத்துறையை குழப்ப திட்டமிட்ட ரீதியில் மாவிலாறு நீர் பிரச்சனையை முன்வைத்தனர். அதாவது பிரபாகரன் பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலிகள் மாவிலாறு பிரச்சனையை முன்வைத்தார்கள். அது ஆற்றின் நீரை நிறுத்தியதால் அதற்காகத்தான் சண்டை தொடங்கியது என்று சொல்லி கட்டுக்கதைகளை கூட விட்டனர். திருகோணமலை பகுதியில் அப்போது அடிபாடுகள் தொடங்கியிருந்தன. இது பற்றி எதிர்கட்சி MP பேசும்போது நான் pont of order எடுத்தேன். அதாவது அவருடைய பேச்சு எனக்கு பிடிக்கவில்லை, எனவே அதை இடைமறித்து கதைப்பதற்காக pont of order எடுத்தேன். அந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் அதை கதைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி வழங்கவில்லை. அதாவது அந்தந்த கதைகளை உடனுக்குடனேயே கதைக்க வேண்டும். அவ்வாறு கதைத்தால்தான் அந்த பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வைக்கலாம். விட்டால் அது பழங்கதையாக முடியும். முடிந்த கதை பழங்கதை. எனவே முடிந்த பின்பு சொல்வதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எடுத்து நான் தெளிவாக சொன்னேன். உண்மையிலேயே ஐம்பத்தையாயிரம் போராளிகள் செத்தார்கள். ஒரு தமிழ ஒரு தமிழ் இனத்தின் இனத்திற்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்தில் தம்மை இணைத்து கொண்டு ஐம்பத்தி ஐயாயிரம் போராளிகள் இறந்தார்கள் என்று சொன்னால் அங்கு உள்ள அரசு அந்த மக்கள் மீது எவ்வாறான கொடுமைகளை புரிந்திருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது அந்த மக்கள் எவ்வாறான பலிகளை தாங்கி கொண்டிருந்தார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐம்பத்தி ஐயாயிரம் போராளிகள் இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு சமூகம் எந்த அளவுக்கு எவ்வளவு காலம் துன்பத்தால் துவண்டிருக்கின்றது, எவ்வளவு காலம் தாங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பத்தையாயிரம் போராளிகள் நிலத்தில் இருந்தா முளைத்தார்கள்? இல்லை. வானத்திலிருந்து குதித்தார்களா? இல்லை. அவர்கள் ஒவ்வொரு அம்மா வயிற்றிலும் இருந்தான் பிறந்தார்கள். அவர்கள் ஏன் அவ்வாறு வந்தார்கள்? தேசிய தலைவரை ஏன் பின்பற்றினார்கள்? அதாவது தேசிய தலைவரை ஒரு தீவிரவாதி என்கிறீர்கள். அப்படியானால் ஜேவிபியினுடைய தலைவர் கூட ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அதாவது விஜயவீரா, அதாவது ரோகண விஜயவீரா கூட ஒரு தீவிரவாதி. ஏனென்று சொன்னால் அவர் எண்பத்தி எட்டாயிரம் போராளிகளை, சிங்கள இளைஞர்களை பலியெடுத்தார், அங்கவீனர்களாக்கினார். அப்படியாயின் ஜேபி கூட ஒரு தீவிரவாதி. அப்படி ஜேபி அரசாங்கம் அப்படி ஒரு கொடூரமான செயல்களைத்தான் அப்போது செய்தது. இப்போது அவர்கள் தட்டை மாற்றியிருக்கின்றார்கள். என்பிபி என்ற உண்மையும் அதுதான். கதைக்கவும் இல்லை, கதைக்கவும் விடுகிறார்கள் இல்லை. எனவே தலைவர் இறந்தால் அவருடைய மரணச் சான்றிதழ்களை பெற்றுத்தர வேண்டும். அவ்வாறு தரவில்லை. தலைவர் இல்லை என்று சொன்னால் இவர்கள் மக்கள் இவர் தலைவர்கள் இல்லை என்று சொல்லி சொல்கின்றார்கள். எனவே இவர்களை மக்கள் ஒதுக்கியுள்ளார்கள். நான் pont of order எடுத்த போது இது pont of order எடுக்கும் நேரம் அல்ல என்று சொல்லி என்னை தடுத்தார்கள். ஆளுங்கட்சி பிரதம கொறாடா பெயர் தெரியவில்லை, தலைமயிர் வளர்த்த சடாமுடியுடன் எழும்பி சொன்னார், இது pont of order எடுக்கும் பாயிண்ட் இல்லை என்றார். உண்மையாகவே பாராளுமன்றத்தில் pont of order எப்போது எடுக்கலாம் என்று சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய நடைமுறைகள் குழப்புகின்ற போது மட்டும்தான். ஆனால் சில கதைகள் பிழையானால் அதை தடுத்து எதிர்த்தரப்பு கருத்தை கூறுவதற்காக அப்போதும் pont of order எடுக்கலாம். சபாநாயகர் கருத்து கூற அனுமதிப்பார். pont of order எடுக்க அதற்கான அனுமதியையும் அவர் தருவார். முக்கியமாக பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி எழுந்து ஏதாவது சொன்னால் கேட்பார்கள், அதை ஆமோதிப்பார்கள். ஆனால் சிறுபான்மையின கட்சிகள் சார்ந்த யாராவது எழுந்து ஏதாவது சொன்னால் அதை பெரிதுபடுத்த மாட்டார்கள். ஒரு மைனோ மைனாரிட்டியாக சிறுபான்மையான நாங்கள் எழுந்து கதைக்கும் விடயங்கள் கேட்க அவர்கள் தயாராக இல்லை. நாங்கள் MP யாக இருந்த போதும் நாங்கள் பேசும் விடயங்களை கேட்கக்கூட தயாராக இல்லை. சிங்கள அரசியல்வாதிகள் தமிழர்களை வைத்து அரசியல் செய்கின்றார்கள். இதே போல சிலர் சில தமிழ் அரசியல்வாதிகள் கூட சிங்களவர்களுக்கு சூரம் போகின்றார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் அதற்கு துணை போகின்றார்கள். என்பிபி உள்ள மூவர்களும் அப்படித்தான். என்பிபி அரசாங்கத்தின் தேர்தல் பிரச்சாரங்களில் தெளிவாக சொல்லியிருந்தார்கள், நாங்கள் பாரா பா பயங்கரவாத தடை சட்டத்தை விரைவில் நீக்குவோம் என்று சொல்லியும், எங்கள் தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்வோம் என்று சொல்லியும். ஆனால் இதுவரை அது எதனையும் அவர்கள் செய்து காட்டவில்லை, செய்யவும் இல்லை, செய்ய நினைக்கவும் இல்லை. இப்போது இப்போது இன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது இரண்டாம் வாசிப்பு நடைபெறுகின்றது. வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் வாசிப்பு நடைபெறுகின்றது. இதன் பின்புதான் கமிட்டி ஸ்டேஜ், அதாவது குழுக்கள். குழுக்கள் என்று சொன்னால் பாதுகாப்பாக, சுகாதாரமாக, அதாவது மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரை இது நடக்கும். இந்த ரெண்டாம் தேதி ஸ்டேஜில் தான் கிழமை நாள், அதாவது கிழமை அதாவது கிழமை தான் டைம் கேட்டான். ரெண்டாம் தேதி ஸ்டேஜில் தான் திங்கட்கிழமை நான் டைம் கேட்டான். எனவே காலமை வரும் என்று நினைக்கின்றேன். ஆகவே நான் திங்கட்கிழமை டைம் கிடைக்கும். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை வாட்ட சாட்டமாக காரசாரமான கருத்துக்களை சொல்வேன். அதுதான் உண்மை. நாங்கள் ஒரு தீவிரவாதி என்று சொல்லிக்கொண்டே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் சரி, எங்களில் எங்களில் பிழை இருக்கலாம். அரசாங்கம் தன்னுடைய பிழையை முதல் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் ஒரு தீவிரவாதி என்று சொல்ல விட மாட்டோம். அதே தலதா மாளிகைக்கு குண்டு வைத்த அதே என்பிபி அரசின் ரோகண விஜய வீரா வீராவை அதிகாரிகள் இப்போது நாட்டை ஆள்கின்றார்கள். வீராவை சேர்ந்த, அதாவது தலதா மாளிகைக்கு குண்டு வைத்த என்பிபி அரசாங்கத்தின் ரோகண விஜய வீராவை தலைவராக கொண்ட என்பிபி அரசாங்கத்தினர் தான் இப்போது நாட்டை ஆள்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு குண்டு வைத்த தேசிய தலைவர் போன்ற இயக்கங்கள் தீவிரவாதிகளாக முத்திரை குத்துகின்றார்கள். ஆக அதனால் தமிழ் இனம் என்றபடியால் ஒரு இனத்திற்கு எதிராக நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இருக்கின்றோம். நாங்கள் தீவிரவாதம் இயக்கம் இது தொடர்பாக கதைத்து கொண்டே இருப்பதுதான் இவர்களுடைய அரசியல் பிழைப்பு. இதற்கு எம் சமூகம் மாட்டுப்பட்டு எழும்ப முடியாத நிலையில் இருக்கின்றது. இதற்கு துணை போகின்றது எமது தமிழ் எம்பிமார். இது சம்பந்தமாக சிங்கள மக்களுக்கு நாம் தெளிவான விளக்கங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து எண்பத்தி மூன்று வரை தொடர்ந்த சிங்கள ஆட்சியாளர்களின் கொடுமைகளால் தான் தமிழ் இளைஞர்கள் ஆயுதங்களை ஏந்தி போராட முன் வந்தார்கள் என்ற விளக்கங்களை அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் விட்ட பிழைகளை எப்போது ஏற்றுக்கொள்வார்களோ அப்போதுதான் நாங்கள் விட்ட பிழைகளையும் ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் பிழைகளை ஏற்றுக்கொள்ளாத போது நாங்களும் பிழைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தலதா மாளிகைக்கு குண்டு வைத்தது பிழை என்றால் நீங்கள் மானிப்பாய் தேவாலயத்தில் குண்டு வீசி உடல்கள் சிதறிய காலப்பகுதியை நினைத்து பாருங்கள். அது பிழை அல்லவா? இதுவும் பிழை என்று ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அதுவும் பிழை என்று ஏற்றுக்கொள்வோம். யாருக்கும் பிழைகளை ஏற்கும் மனப்பான்மை மன மன மனோபாவம் இல்லை. அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தினுடைய உரையின் அப்போதைய நேரம் முடிந்த பின்பு, லஞ்ச் முடிந்த பின்பு நான் திரும்பவும் pont of order எடுத்த போது திரும்பவும் குழப்பினார்கள். கதைக்க இயலாது என்று சொல்லி சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் தேசிய அரசாங்கத்தை பொறுத்தவரை எப்போதும் ஏமாற்றி சித்து வேலைகளை செய்வதுதான் அவர்களுக்கு கைவந்த கலை. எப்பவும் ஏமாற்றி வேலை செய்வதென்று சொன்னால் அவர்களுக்கு பிடிக்கும். வடக்குக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள், அங்குதான் எனக்கு லாபம். ஏனென்று சொன்னால் அங்குதான் என்னுடைய அரசியல் இருக்கின்றது. ஆனால் அதற்காக தமிழ் மக்களையும் தமிழ் தேசியத்தையும் தூக்கி கொடுக்க நான் தயாராக இல்லை.
ஏனென்று சொன்னால் வடக்கு மக்கள் வாழ வேண்டும். முதலில் உணவு, உடை, உறையுள் தேவைகள் அவர்களுக்கு சீர் செய்யப்பட வேண்டும். அதன் பின்பு பாதுகாப்பு, கல்வி, அதன் பின்புதான் சுய நிர்ணயம். அங்குதான் சுய நிர்ணயம் போகும், முழுவதுமாக போகும். அப்போதுதான் நாங்-, நாங்கள் நினைத்தது நடக்கும். நீங்கள் என்னை வைத்திருந்தது போல, இப்போது வைத்திருந்தது போல தொடர்ந்தும் என்னை வைத்திருப்பீர்களாயின் நான் நினைத்தது நடக்கும். அதை தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு நீண்ட கால திட்டமிடலுடன் தொலைநோக்கான பயணத்தில் நான் இறங்கி இருக்கின்றேன். என்னுடைய பயணத்தில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. முடிந்தால் வெற்றி பெறுவேன், இல்லாவிட்டால் அது சம்பவமாக அமையும் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்.